அனைவருக்கும் வணக்கம். இது Dexia Sermons வேத ஆராய்ச்சி நிகழ்ச்சி. நான் போதகர் டேனியல் நந்தகுமார். இந்த நாளிலே இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு பட்டியலிலே இருக்கக்கூடிய கடைசி பெண்ணினுடைய சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். அந்த கடைசி பெண்ணுடைய பெயர் மரியாள். தனிமைப்பட்ட ஒரு பெண். மரியாள் என்றால் கண்ணீர் என்று பொருள். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கண்ணீரிலே கழித்து வந்த ஒரு பெண். கிரேக்க மொழியிலே மரியாள் என்றும் எபிரேய மொழியிலே மரியம் என்றும் அழைக்கப்பட்ட ஒரு பெண். வேதத்தில் அநேக மரியாள்கள் இருந்த காரணத்தினாலே கன்னி மரியாள் என்றால் இந்த மரியாளை நமக்கு ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியும். பிரியமானவர்களே, இந்த மரியாள் யார், இவருடைய பின்னணி என்ன என்பது நமக்கு தெரியாத ஒரு விஷயம். தாய் தகப்பனை பற்றி எதுவுமே நமக்கு குறிப்பிடப்படவில்லை. தேவதூதன், அதாவது காபிரியேல் தேவதூதன் மரியாளை சந்தித்த பொழுது மரியாள் தனிமையாக இருந்தாளா பெற்றோரோடு இருந்தாளா தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் உண்மை, இவள் தனிமையிலே இருந்த ஒரு பெண். மத்தேயு சுவிசேஷத்திலே கொடுக்கப்பட்டுள்ள இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறுக்கும் லூக்கா சுவிசேஷத்திலே கொடுக்கப்பட்டுள்ள வம்ச வரலாறுக்கும் சிறு வித்தியாசம் உண்டு. மத்தேயு சுவிசேஷத்திலே தாவீதுக்கு பிறகு சாலமோனுடைய பெயரை நாம் பார்க்கிறோம். சாலமோனுடைய வழி வந்த யோசேப்பு இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறிலே குறிக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். லூக்கா சுவிசேஷத்திலே தாவீதினுடைய குடும்பத்திலே தாவீதுக்கு பிறகு நாத்தான் என்று பெயர் குறிப்பிடப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். லூக்கா 3ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலே அதை நாம் பார்க்கலாம். தாவீதினுடைய குமாரன் நாத்தான் என்று அங்கு போடப்பட்டிருக்கிறது. இந்த நாத்தான் தாவீதினுடைய 9வது குமாரன். இந்த நாத்தானுடைய வம்ச வழியிலே வந்த பெண் தான் இந்த மரியாள். ஆகவே இந்த நாத்தானுடைய வம்ச வழியிலே வந்ததுனாலே இவள் ஒரு யூத பெண்ணாகவே கருதப்படுகிறாள். தாவீதினுடைய 9வது மகன் என்பது 1 நாளாகமம் 3ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே நாம் பார்க்கலாம். ஸோ இந்த வம்ச வழியிலே இந்த மரியாள் வந்ததால் அவள் ஒரு யூத பெண். காபிரியேல் தேவதூதன் இவளை சந்திக்கிறார். இவருக்கு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து சொல்லும் பொழுது இவள் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிறாள். பிரியமானவர்களே, இவள் தனிமையாக இருந்தால் உடன் பிறந்தவர்கள் யாரும் இல்லை, தாய் தகப்பன் இல்லை. வரலாறு ஆசிரியர்கள் இவ்விதமாக குறிப்பிடுகிறார்கள். ஆனால் வேதத்திலே எலிசபெத் என்கிற ஒரு பெண் இந்த மரியாளுடைய உறவினல் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, இனத்தால் என்று எழுதப்பட்டிருக்கிறது லூக்கா சுவிசேஷத்துல. எலிசபெத் லேவி கோத்திரத்திலே ஆரோனுடைய வம்சவழியில வந்த ஒரு பெண். உறவின் முறைப்படி இனத்தாளாக இருந்தாலும் எலிசபெத் இந்த மரியாளை ஆதரிப்பது கடினம். அதாவது உணவு கொடுத்து பராமரிப்பது என்பது கடினம். ஏனென்றால் ஆசாரிய குடும்பத்துக்கு வருகிற உணவு தேவாலயத்திலிருந்து வருகிற பரிசுத்த உணவு, அதை ஆசாரிய குடும்பம் மாத்திரமே உண்ண வேண்டும். ஆகவே அவர்களால் இந்த மரியாளை பராமரிப்பது கடினமான ஒரு விஷயம். இந்த மரியாள் தன்னுடைய வாழ்க்கையிலே அநேக அவமானங்களை அடைந்த ஒரு பெண், தனிமைப்படுத்தப்பட்டிருந்த ஒரு பெண், பலவிதமான கண்ணீரின் வழியாக கடந்து சென்ற ஒரு பெண். ஆனால் இந்த பெண் ஒரு அமைதியான பெண், மிகவும் பயபக்தியோடு தியானத்துல இருந்த ஒரு பெண். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை மனதிலே வைத்து தேவனிடத்திலே அர்ப்பணித்து விட்டு தன்னுடைய வாழ்க்கையை நடத்துகின்ற ஒரு பெண்ணாக இருந்தார். ஒருபோதும் இந்த மரியாள் தன்னை எந்த ஒரு விஷயத்திலும் முன்னிலை படுத்தியதாக நாம் பார்க்க முடியாது. தாழ்மையில் இருந்த ஒரு பெண், தாழ்மையின் குணம் நிறைந்த ஒரு பெண். இந்த மரியாளுடைய ஒரு சில பண்புகளை நாம் பார்க்க வேண்டுமானால் லூக்கா முதலாவது அதிகாரத்திலே 46 55 வசனங்களிலே மரியாளினுடைய பாடலை வாசிக்கும் பொழுது நமக்கு புலப்படும். அது மாத்திரமல்ல, இவள் சுய கட்டுப்பாடு நிறைந்த ஒரு பெண், எப்போதுமே தியானத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்ல, மௌனமாக எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் மௌனமாக இருந்து செயல்படுகிற ஒரு பெண். எல்லாவற்றுக்கும் மேலாக யோவான் 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே இயேசு கிறிஸ்துவை முன்னிலைப்படுத்துகிறவள், இயேசு கிறிஸ்துவை வெளியிலே காண்பிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தவள். இவள் பெயர் அன்றைக்கு நம்முடைய வேத புஸ்தகத்திலே குறிப்பிடுவதற்கு காரணம் இருந்தது. நாம் இதுவரைக்கும் பார்த்து வந்த பெண்களுடைய பெயர்கள் வேத புஸ்தகத்திலே, குறிப்பாக இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய பட்டியலிலே வருவதற்கு காரணம் என்ன என்பதை நாம் பார்த்து வந்தோம். அதே மாதிரியான ஒரு காரணம் இந்த பெண்ணுக்கு இருந்தது. அது மாத்திரமல்ல, இந்த பெண் தேவதூதன் காபிரியேல் தூதன் இந்த பெண்ணை பார்க்க வரும் பொழுது கிருபை பெற்றவளே வாழ்க என்று சொல்லுகிறாள். இந்த பெண் அப்படி ஒரு கிருபை பெற்றிருந்தால் என்னவென்றால், வேத ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்துப்படி அந்த காலத்திலே தாவீது வம்சவழியிலே வந்த பெண்களிலே அநேக கன்னி பெண்கள் தங்களை பரிசுத்தமாக காத்து கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே 7ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே மேசியாவின் பிறப்பை குறித்து சொல்லும் பொழுது ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை விசுவாசித்த பெண்கள், இந்த தாவீதின் வம்சாவளியில வருகிற பெண்கள் அநேகர் தங்களுடைய கன்னித்தன்மையோடு பரிசுத்த வாழ்க்கையில மிகவும் அர்ப்பணிப்போடு இருந்தார்கள். அப்படிப்பட்ட பெண்களிலே இந்த மரியாளும் ஒரு பெண். ஆனால் அவர்கள் எல்லாருக்கும் மத்தியிலே தேவனாகிய கர்த்தருடைய கிருபை இந்த மரியாளுக்கு கிடைத்தது என்பதுதான் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது மாத்திரமல்ல, அப்படி காத்திருந்த பெண்கள் மத்தியிலே இவள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்றும் நாம் வேதத்தில் பார்க்கிறோம். லூக்கா 1ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலே பெண்களுக்குள் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, தனிமையான வாழ்க்கை, கைவிடப்பட்ட ஒரு வாழ்க்கை, ஆதரவு காட்டுவதற்கு யாரும் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கிற ஒரு பெண்ணினுடைய சூழ்நிலையை இன்றைக்கு நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பொதுவாக மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சுபாவம் என்னவென்றால், கடவுளை குற்றம் சாட்டி, கடவுளை கேள்வி கேட்டு, கடவுளை விட்டு விலகி செல்லுகிற ஒரு சுபாவம் பொதுவாகவே உண்டு. ஆனால் இந்த மரியாள் அப்படி அல்ல. அந்த சூழ்நிலையிலும் கடவுளை மாத்திரம் உறுதியாக பிடித்து கொண்ட ஒரு பெண். தான் கர்ப்பமாக இருந்தும் அந்த கர்ப்ப காலத்திலே அந்த கர்ப்பத்திற்கு யார் காரணம் என்று எல்லாருமே யோசித்துக் கொண்டிருந்த காலத்திலும் தன்னை திருமணம் செய்ய போகிற யோசேப்பு அதை தவிர்ப்பதற்காக, மரியாளை தவிர்ப்பதற்காக யோசித்துக் கொண்டிருந்த காலத்திலும் அதை குறித்து பெரிதாக எதையும் யோசிக்காத ஒரு பெண், எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்று எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்திலே விட்டு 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 வாழ்க்கை நடத்தின ஒரு பெண். என்னுடைய நீதியை நான் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, என்னுடைய நீதி கர்த்தரிடத்தில் இருக்கிறது, அவர் பார்த்து கொள்வார் என்று அமைதியாக இருந்த ஒரு பெண். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இன்றைக்கும் இருக்கிற பெண்கள் உண்டு, நபர்கள் உண்டு. ஆனால் அந்த நபர்கள் என்ன செய்வார்கள்? அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தங்களுடைய வாழ்க்கையை வெறுத்து விரக்திக்கு சென்று மனநிலைமை பாதிக்கப்பட்டு டென்ஷன் ஆகி பலவிதமான முடிவுகளை அவர்கள் எடுக்கக்கூடும்.
வாழ்க்கையின் எல்லைக்கு அல்லது வாழ்க்கையின் முடிவுக்கு கூட அவர்கள் செல்லக்கூடும். அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுக்கவும், அப்படிப்பட்டவர்களை உந்தி மேல் நோக்கி எழுப்பவும் இந்த மரியாளுடைய பெயர் இந்த புஸ்தகத்திலே, இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு புஸ்தகத்திலே, மத்தேயு சுவிசேஷத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் நான் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன், என்னை ஆதரிக்க யாரும் இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, எனக்கு அவமானம்தான் வந்து கொண்டே இருக்கிறது, நான் செய்யாத தவறுக்கு அவமானப்படுத்தப்படுகிறேன், நான் செய்யாத தவறை குற்றம் சாட்டுகிறார்கள் என்கிற சூழ்நிலையில யாரெல்லாம் இருக்கிறார்களோ, நீங்கள் கர்த்தரை விசுவாசிப்பீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக வைக்கிற ஒரு பெண் தான் இந்த மரியாள். இந்த மரியாளை ஆண்டவர் எப்படி மேன்மைப்படுத்தினாரோ, எப்படி மகிமைப்படுத்தினாரோ, எப்படி மேலே தூக்கினாரோ, எப்படி ஆசீர்வதித்தாரோ, அதே விதமாக உங்களையும் ஆசீர்வதிக்க ஆண்டவர் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார், சித்தம் உள்ளவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்டவர்களை ஆசீர்வதிக்கவும் வழி நடத்தவுமே நம்முடைய இரட்சகர் இந்த பூமிக்கு வந்தார். அவருக்கு இம்மானுவேலர் என்று பெயர். எப்படி மரியாளோடு கூட இருந்தாரோ அதே தேவன், அதே ஜீவனுள்ள தேவன், அதே இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் இருக்கிறார். நாம் மரியாளை போல நம்முடைய வாழ்க்கையை முற்றிலுமாக அவருக்கு அர்ப்பணிக்கும் பொழுது எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். என்னை ஆதரிக்க அவர் இருக்கிறார், எனக்கு உதவியாக அவர் இருக்கிறார் என்று நம்முடைய வாழ்க்கை அவருக்கு அர்ப்பணிக்கும் போது அவமானம் வந்தாலும் சரி, நிந்தைகள் வந்தாலும் சரி, மரியாள் தேவதூதனுடைய வார்த்தைக்கு சொன்ன ஒரு மறுமொழி என்ன தெரியுமா? இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி ஆக கடவுள். மரியாளுக்கு தெரியும், இதனால அவமானம் வரும், எல்லாரும் கிண்டல் செய்வார்கள், மேலும் நான் ஒதுக்கப்படுவேன், அசிங்கமாக இருக்கும், சமுதாயத்திலே அவப்பெயர் வரும் என்று நன்றாக தெரிந்திருந்தது. ஆனாலும் தன்னை முற்றிலுமாக ஆண்டவருக்கு அர்ப்பணித்து விட்டார். உங்களுக்கும் நான் சொல்லுகிற அறிவுரை தான். நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கலாம், அவமானப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இம்மானுவேலராக இன்றைக்கும் உங்களை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார் என்பதை மறந்து விடாமல் ஆண்டவரை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரிடத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களோடு கூட சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது போதகர் டேனியல் நந்தகுமார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.